பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை ஒன்பது. தந்தையாம் ஆண்டவரை போற்றுவது அந்நாவே, கடவுளின் சாயலாக உண்டாக்கப்பட்ட மனிதரை தூற்றுவதும் அந்நாவே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் இந்த உலகத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழவும், ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொண்டு அவருடைய திட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றவும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், எதிரிகளின் திட்டம் உங்களை துன்புறுத்தி கொண்டு இருக்கிறதா? அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது எப்பொழுதெல்லாம் நல்லது செய்ய முயற்சி செய்து நல்லது செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு எதிராக தீயோனாகிய அந்த எதிரி நம்மை துன்புறுத்தி கொண்டே இருப்பான். அவன் எந்த உருவத்தில் வருவான் என்பது நமக்கு தெரியாது. ஒரு வேளை நம்முடைய சொந்த உறவினர்கள் வழியாக வரலாம், குடும்பத்திற்குள் பிரச்சனையை கொண்டு வர நண்பர்கள் வழியாக வரலாம், அல்லது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபர்கள் வழியாக வரலாம், அல்லது தேவையில்லாத பேச்சுகளினால் வரலாம், கணவரினால் வரலாம், மகனினால் வரலாம், மனைவியினால் வரலாம், மகளினால் வரலாம், அல்லது முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய நமது முதியவர்களால் கூட குடும்பத்தில் எதிரியாகிய சாத்தான் நமக்குள் ஒரு தீவினையை, கடவுளுடைய திட்டங்களை அவன் எடுத்து வெளியிலே போடுவதற்காக, நம்மை சோதிப்பதற்காக, நம்மை துன்புறுத்துவதற்காக அவன் செயல்படலாம். நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே இந்த குருத்துவ வாழ்க்கையிலே ஒன்பது ஆண்டு காலம் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நாட்களிலே நான் புரிந்து கொண்ட, அறிந்து கொண்ட ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு உறுப்பு நமது நாவு என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பாருங்கள், நாம் நம்முடைய நாவினால் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நாம் அறுவடை செய்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். நீங்கள் யார் யாருக்கெல்லாம் சதித்திட்டங்களை தீட்டி கொடுத்திருப்பீர்களோ, அல்லது எந்த நபருக்கு எதிராக நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பீர்களோ, எந்த நபர்களை துன்பத்தில் விழ வைத்திருப்பீர்களோ, அவை அனைத்தும் இரண்டு மடங்காக உங்களிடமே திரும்பி வந்திருக்கும். அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு துன்பங்களும் சோதனைகளும் பிரச்சனைகளும் கண்ணீரும் கவலையும் வேதனையும் வரக்கூடிய நாட்களிலே நீங்கள் மற்றவர்களுக்கு செய்ததை நீங்கள் மறந்து போய் இருப்பீர்கள். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார், அழகாக தந்தையாம் ஆண்டவரை போற்றுவதும் அந்நாவே, கடவுள் சாயலாக படைக்கப்பட்ட மனிதரை தூற்றுவதும் அந்த நாவே என்று சொல்லி நாவை பற்றி மிகவும் கடினமாக ஆண்டவர் சொல்லுகின்றார். நமக்கு நாவடக்கம் இருக்க வேண்டும், நம்முடைய நாவை கட்டுப்படுத்த வேண்டும். எனவேதான் பரிசுத்த ஆவியின் கனிகளில் ஒரு கனி என்னது தெரியுமா? தன்னடக்கம். அந்த தன் அடக்கம் நமக்குள் இருக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனும் நம்மை சோதித்து பார்க்க முடியாது. எந்த எதிரிகளுடைய திட்டங்களும் நமக்கு முன்பாக நிற்க முடியாது. பாருங்கள், தாவீதுக்கு எதிராக சவுல் அரசன் எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வந்தான். எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி திட்டங்களை தீட்டிக் கொண்டே சென்றான். அவன் தாவீதை பின்தொடர்ந்து சென்றான். தாவீதை கண்ட இடத்தில் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அரசாணையை அவன் பிறப்பித்தான். நடந்தது என்ன? ஆண்டவர் சவுலோடு இல்லை. அவர் ஆண்டவர் எப்பொழுதுமே தாவீதோடு கூட இருந்தார். தாவீது என்ன செய்தார்? அவர் நன்மைகளையே செய்து கொண்டு இருந்தார் சவுலுக்கு. அதே போல்தான் நமது வாழ்க்கையிலே எதிரிகளுடைய திட்டம் பலிக்காமல் போக உங்களுடைய துன்பங்களை நீங்கள் மற்றவர்கள் மீது சுமத்தி விடாதபடி எதிரிகளுடைய திட்டமாகிய அந்த துன்பங்களை நாம் தவிடு பொடியாக மாற்றுவதற்கு கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதன் பிறகு நாவடக்கத்தோடு வாழ வேண்டும். யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாவை அடக்க யாராலும் முடிவது இல்லை, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது கொடியது, சாவை விளைவிக்கும் நஞ்சு போன்றது அந்த நாவு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அநேக உறவுகள் பிரிந்து போவதற்கு காரணம் இந்த நாவு. நாவினால் நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தும் பொழுது அந்த உறவிலே விரிசல் வருகின்றது, உறவுகள் முழுவதும் பிரிந்து போய் விடுகின்றன. எனவே மிகவும் கவனமாக இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது, நாவை நாவை கட்டுப்படுத்தி நாம் வாழும் பொழுது, தவறாக மற்றவர்களை பற்றி பேசாமல் இருக்கும் பொழுது ஆண்டவர் தாமே உங்களுக்கு சொல் வடிவத்தை கொடுப்பார். எப்படி பேச வேண்டும் என்கின்ற ஞானத்தையும் அறிவாற்றலையும் உங்களுக்கு கொடுப்பார். சீராக்கு புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, குழந்தைகளை நாவடக்கம் பற்றி கேளுங்கள், நாவை காப்போர் எதிலும் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள் என்பதையும் ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவேதான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலே நான் பார்க்கின்றேன், யார் யாரெல்லாம் மற்றவர்களை காயப்படுத்துகிறார்களோ, அது குருக்களாக இருக்கலாம், அருட் சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், பொது குருத்துவத்திற்கு அழைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நீங்களா இருக்கலாம், அவர்கள் நாவை கட்டுப்படுத்தாமல், இந்த நாவை பேணி காக்காமல் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் சிக்கிக் கொள்வார்கள். அவர்கள் காக்கக்கூடிய நேரத்திலே, பேணி காக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் எதிலும் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எவ்வாறு இனிமையாக தன்னுடைய பிள்ளைகளிடம் பேசுகிறோமோ, எவ்வாறு இனிமையாக தன்னுடைய காதலியிடம் பேசுகிறோமோ, காதலனிடம் பேசுகிறோமோ, எவ்வளவு இனிமையாக மனைவியிடம் பேசுகிறோமோ, கணவரிடம் பேசுகிறோமோ, அதே போல் நாம் மற்றவர்களையும் பற்றி தவறாக பேசாதபடி, தவறாக பேசக்கூடியவருடைய சபையில் அமராதபடி நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே உங்களை என் உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எல்லா திட்டங்களையும் ஆண்டவர் எடுத்து மாற்றுவார். எதிரிகள் திட்டங்கள் அனைத்தும் தவிடு பொடியாக மாற்றப்படும். எனவே அன்பார்ந்தவர்களே, நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே, வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர் என்று ஒரு வேளை ஒரு அறைக்குள் இருந்து நீங்கள் பேசி கொண்டிருக்கலாம். அந்த வார்த்தைகள் அனைத்தும் வீணாக போகாது. இந்த நாட்களிலே நாவினால் பாவம் செய்யாதவர்கள் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்பார்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாம்? ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாம்? பரிசுத்தத்தோடு ஆண்டவருடைய ஆண்டவருக்கு முன்பாக வந்து அந்த பரிசுத்த நாதரிடம் இருந்து குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாம்? எதிரிகளுடைய திட்டம் உங்களை துன்புறுத்தாமல் இருக்க வேண்டுமாம்? மனம் மாறுங்கள், ஆண்டவரிடம் திரும்புங்கள், அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனவே சில மணி துளிகள் நமக்கு எதிராக திட்டம் தீட்டுகிறவர்களுக்காக ஜெபிப்போமாம். ஜெபித்து அவர்களுக்கு மனமாற்றத்தை பெற்றுக் கொடுப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே எதிரிகளுடைய திட்டங்களை எவ்வாறு இந்த நாவினால் நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம், இந்த நாவை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய வேளையிலே எதிரிகளுடைய திட்டம் எவ்வாறு அபத்தமாக்கப்படுகின்றது, அவர்கள் எங்களுக்கு எதிராக துன்பம் விளைவிக்கக்கூடிய நேரத்திலே அந்த துன்பங்களில் இருந்து எவ்வாறு வெளியிலே வருகிறோம் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அன்பு நேசரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்களிலும் நாங்கள் எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கின்றோம். இந்த நாவை கொண்டு புரணி பேசியிருக்கின்றோம், மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம், மற்றவர்களை அழித்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கின்றோம். அந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உமது சாயலாக எங்களை படைத்தீர், உமது உருவிலே எங்களை உருவாக்கி இருக்கின்றீர், ஆணும் பெண்ணுமாக படைத்திருக்கின்றீர். எனவே உமது படைப்புக்கு எதிராக செயலாற்றி விடாதபடி என் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கவும், மற்றவர்களை பற்றி எந்த நேரத்திலும் தீய வார்த்தைகளை பேசிவிடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், நமது குரலை கேட்டிருக்கின்றார். நாம் ஆண்டவரை போற்றுவதும் இந்த நாவினாலே, தூற்றுவதும் இந்த நாவினாலே என்பதையும், அந்த நாவினால் நமக்கு எதிராக எவ்வளவு திட்டங்களை எதிரி தீட்டுகிறான் என்பதையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். எனவே மிகவும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நாவடக்கத்தோடு வாழ்வோம். இப்பொழுது நற்கருணைநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.